YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2026க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதன் வரிசையில் இன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி கேது. இந்த வருஷம் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே கொண்டு வர போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். 2026, அதாவது 2025லேயே நிறைய கிரக பயிற்சிகள்லாம் நடந்திருக்கு. பலருக்கு பல பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கலாம். சிலருக்கு இன்னுமே எதுவுமே ஸ்டார்ட் ஆகலையே அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் நிறைய பேருக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பிறப்பு கட்டம்ன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இது எல்லாமே நம்ம அவுட்லைனாக பார்த்து சொல்லக்கூடியது தான். நம்ம பிறப்பு கட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் எப்படி உட்காந்துருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதன் மேலே நம்ம கோச்சார கிரகங்களை வச்சு பார்க்கும்பொழுது சரியான பலன்களை ரொம்ப அக்யூரேட்டாக எடுக்க முடியும். இப்போ இந்த ஆண்டுக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். மேஷராசிக்காரர்களில் முதல் நட்சத்திரத்தில் வரக்கூடியது தான் வந்து அஸ்வினி நட்சத்திரம். கேது அதிபதியாக வேறு இருக்கிறாரு. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே எல்லா விஷயம் நமக்கு கிடைச்சாலும் கூட கொஞ்சம் ஒரு விரக்தி மனப்பான்மை அப்படின்றத கொஞ்சம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாமே இருக்குது, ஆனாலும் ஏன் நம்ம வந்து கொஞ்சம் சலிப்போவே இருக்கும், ரொம்ப சலிப்பான குணம் இதெல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது தான். கேது என்னெல்லாம் பண்ணுவோன்னா ரொம்ப நிம்மதியாக இருக்க விடாது. எல்லாம் கிடச்சிருக்கு, ஜாலியாக போயிடலாம் அப்படின்னு ஒரு சின்ன மனப்பான்மை போயிட்டுருக்கும். ஆனாலும் எங்கேயாவது ஒரு வெளியே போயிட்டு வரமோ இல்லை ஃபேமிலிக்குள்ளேயோ ஜாலியாகவே இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிற பட்சத்தில் டக்குன்னு ஏதோ ஒரு மனசங்கடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்த உடனேயே காலையிலேருந்து இருந்த நல்ல மூடெல்லாம் அப்படியே ஸ்பாயில் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர அதிபதி பண்ணக்கூடிய சின்ன சின்ன சில்மிஷங்கள். இதெல்லாம் நினச்சி நம்ம அடிக்கடி வெக்ஸ் ஆகவே கூடாது. கடவுளோட நம்பிக்கை அப்படின்றது அதிகபட்சமாக வளர்த்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்களில் ரொம்ப முக்கியமானது இந்த கேதுவை அதிபதியாக கொண்ட நட்சத்திரக்காரர்கள். கடவுளை நீங்கள் வெறுக்க ஆரம்பிச்சிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு கசப்பான விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். அதாவது விரக்தி மனப்பான்மையை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் அதிகபட்சமான நாட்டமோ நம்பிக்கையோ வச்சு அதன்படி நீங்கள் போகிற பட்சத்தில் பலவிதமான நன்மைகள் ரொம்ப ஸ்வீட்டாக போகுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் நிச்சயமாக வந்தே தீரும். 2026 அப்படின்னு பார்க்கும்பொழுது கோச்சார நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு 3ஆம் வீடான தைரிய ஸ்தானம் மற்றும் சகோதர ஸ்தானத்தில் குருவுடைய அமர்வு இருக்குது. குரு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜூன் மாதம் தான் பயிற்சி அடைய போகிறார். அதுக்கு முன்னாடி அதிசாரம்லாம் நடந்திருக்கு. என்ன அதிசாரம் நடந்தாலும் பெரிய அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் கிடையாது. சின்ன சின்னதாக நல்ல விஷயங்கள் கதவை தட்டிட்டு போயிருக்கு, பெருசாக கைக்கு வரலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான நல்ல விஷயங்கள் நிச்சயம் வந்தே தீரும். இப்படின்னா ஃபஸ்ட்டு குரு இப்போ இருக்கிற சூழ்நிலையில் 3ஆம் வீட்டில் உட்காந்துக்கிட்டு 7ஆம் வீடான கலத்திரஸ்தானத்தை பார்க்குது. அந்த கலத்திரஸ்தானத்தை பார்க்குற காரணத்தினால எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்க முடியும். பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க நபர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஆவரேஜாவது மூவ் பண்ணி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்காவது இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்கிற பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அழகாக போய்கிட்டே இருக்கும். ஏன்னா 7ஆம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி ஸ்தானமும் கூட. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கும் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் அப்படின்றது இருக்கும். குடும்பத்துக்குள்ளே அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது உடனே பிரச்சனைகள் சரியாகக்கூடிய தன்மையும் இந்த குரு பார்வை கொடுத்துரும். அடுத்ததாக குருவோட பார்வை வந்து உங்களுக்கு 9வது வீட்டில் விழுது. 9ஆம் வீடு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். பாக்கியம்னு சொன்ன உடனேயே ஒரு பாக்கியமும் எனக்கு கிடைக்கவே இல்லை, என்னமோ சொல்கிறீங்க அப்படின்னு எல்லாருமே விரக்தியாக தான் யோசிக்கிறீங்க. அப்படி கிடையாது. தினமும் நடக்கக்கூடிய விஷயம், 3 வேளை நம்ம சாப்பிட்றோம், அதே மாதிரி நம்ம வந்து நம்ம தங்குறதுக்கு ஒரு வீடு இருக்குது, இந்த மாதிரி அடிப்படை தேவைகள் இல்லாமல் இல்லை, எல்லாமே கரெக்டாக நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு திருப்தியை வளர்த்துக்கோங்க. இப்படி வளர்த்துக்கிற பட்சத்தில் மட்டும்தான் நமக்கு அடுத்த நன்மைகள் அப்படின்றது ஒன்று ஒன்றா வந்து இன்வைட் ஆகிக்கிட்டே இருக்கும் நமக்கு. அப்படி இல்லாமல் என்ன நல்ல விஷயங்கள் கிடச்சிருந்தாலுமே அதை பெருசாக எடுத்துக்காமல் வரல வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது வரத்துக்கான வாய்ப்பை நீங்களே இழக்கிறதா அர்த்தம். இருக்கிற விஷயங்கள் நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிங்க. பாக்கியஸ்தானத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவுடைய சொந்த வீடும் வேறு, அதை பார்க்கறதுனால அந்த பார்வை அப்படின்றது நிச்சயமாக சின்ன சின்ன பலன்கள் அப்படின்ற மாதிரியாவது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். எது இருக்கோ இல்லையோ சில நல்ல விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. கோவிலுக்கெல்லாம் போக முடியுது, இல்லைனாக்கா எங்கேயாவது வெளியூருக்கு போகிறது. அதே மாதிரி பண வரவு அப்படின்னு பார்க்கும் பொழுதும் ஏதோ ஒரு பணம் நம்ம கையில் விளையாடிட்டு தான் இருக்குது. நல்ல விஷயங்கள் வாங்குறதுக்கு கொள்றதுக்கு எதுக்குமே இன்னொருத்தங்களை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்கிட்ட எனக்கான பணம் வருது அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். வேலைக்கு போகிற நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத சம்பளத்தில் எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஹைக் எதுவும் வரலையே அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா இந்த வருடத்தில் பாதி வருடம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு பெரிய வேலை வர்றதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து அவருடைய 4ஆம் வீடு, அதாவது மேஷ ராசிக்கு 4ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் உட்காரப்போகுது, உச்சமாக வேற உட்காரப்போகுது. இப்படி உட்கார பட்சத்தில் எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நன்மைகள் அப்படின்றது அளப்பரியாக கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. எப்பயுமே வருஷத்தில் ஒரு தடவை குரு நகர்ந்து போயிட்டே இருக்கார். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவருடைய உச்சமான வீட்டுக்கு வந்து உட்காருவார். அங்கே உட்காரும்பொழுது இன்னுமே பார்வையோட பலன்கள் வீரியம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்த கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். நிதானமே பிரதானம் அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக இருங்க. நல்ல விஷயத்தை நினச்சி திருப்பி திருப்பி அதையே ரீகலெக்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நெகட்டிவான விஷயங்களை பெருசாக்காமல் இருங்க. இதை நீங்கள் பண்ணிங்கனாலே போதும், 2026 உங்களுக்கு ரொம்ப பெரிய பலன்களை கொடுத்தே தீரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய பார்வை 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் போய் விழுது. அதாவது லாபஸ்தானத்துலேயும் குரு பார்க்குறாரு அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக வந்தே தீரும். அதில் ராகு வேற உட்காந்துருக்கே என்ன அப்படின்னு கேட்பீங்க.
ராகு உட்கார்ந்துருந்தாலும் நன்மையும் தீமையும் கலந்து நடக்கிறது. பாக பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து இந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்துட்டு அதுக்கப்புறம் அளப்பெரியதாக தான் கிடைக்கும். ராகு வந்து இருக்கக்கூடிய பொருட்களை பெரிதாக்கி கொடுக்கக்கூடிய நபர்கள். நீங்கள் 1000 ரூபா எதிர்பார்க்குற இடத்துல ஒரு 3000 சேர்த்து கொடுக்குற மாதிரியான சுச்சுவேஷன்ஸை உருவாக்கி கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், அதாவது குருவுடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள்லாம் பொருள் காரகத்துவங்கள் அப்படின்றது மன திருப்தி, நிம்மதி அப்படின்ற விஷயத்த கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். ஏழரை சனி வேற போய்கிட்டு இருக்கு. அதனால் எல்லா பக்கத்துலேருந்தும் சின்ன சின்ன அடிகள் விழதான் செய்யும். நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா முள் இருக்கக்கூடிய தரையில் நடந்து போகிறோன்னா கொஞ்சம் சுதாரி போட போவோம் இல்லையா, கொஞ்சம் பார்த்து சூதானமாக காலடி எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைப்போம் பாருங்கள். அந்த மாதிரி தான் ஒரு ஒரு தடவையும் நம்ம ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும். ஏன்னா நமக்கு பார்த்திங்கன்னா 5ல் கேது இருக்குது, இந்த பக்கம் ஏழரை சனி போய்கிட்டு இருக்கு, ராகு லாபத்தில் உட்காந்துருக்காரு. லாபம் வரக்கூடிய சூழ்நிலைகளை அதிகபட்சமாக பெருக்கி கொடுப்பார். அதே சமயத்தில் நமக்கு லாபம் வரலை அப்படின்னாலும் சில அவமானங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நமக்கு நன்மைகள் எந்த அளவுக்கு அதிகமாக காட்டுறாங்களோ நெகட்டிவான கிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தீமைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. பயங்கரமாக உஷாராக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது குருவுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும்போது அவர் நல்ல விஷயங்களை மாற்றி மாற்றி கொடுத்தாலும், அதாவது நல்லது தீமைகள் அப்படின்னு மாறி மாறி கிடைச்சாலும் கூட அதில் பெரிய பாதிப்புகள்லாம் இருக்காது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது 5வது வீடான கேது உட்காந்துட்டு இருக்கிற இடம், பூர்வ புண்ணியஸ்தானமும் புத்திரஸ்தானமும் சொல்லக்கூடிய இடம் தான் 5ஆம் வீடு. இந்த இடத்துல கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது 5ல் உட்காந்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும், வேலையில் ஏதாவது மாற்றம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இதெல்லாம் தான் பூர்வ புண்ணியஸ்தானம். நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கவங்களுக்கு தான் வந்து இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அது எப்படின்னா, 5ஆம் வீட்டில் கேது இருக்கிறதுனால நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை டக்கு டக்குன்னு கிடைக்க விடாது. வழிபாட்டின் மூலமாக, அதாவது தேடுதல் மூலமாக இப்படி தான் நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையுமே அடைய முடியும் அப்படின்றது தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். எப்படின்னா, ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கும், நீங்கள் போராடினா தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் போராட்டம் அப்படின்றத நீங்கள் வேறு மாதிரி கூட போட்டுக்கலாம். தேடுதல் ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து அதுக்காக முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புத்திரஸ்தானம் இல்லையா, அந்த புத்திரஸ்தானம் குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதேதோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட்றோம், ஏதோ தடுத்து தடுத்து போயிட்டே இருக்குது, சட்டுன்னு நடக்கவே இல்லை, ரொம்ப வருஷம் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன இந்த பிரச்சனைனா, கேது வந்து விரக்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். அது வந்து பார்த்திங்கன்னா புதனோட சம்பந்தமும் அதுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் பொழுது, புதன் சம்பந்தம் ஏற்பட்டு இருந்தாலும் இதெல்லாம் வந்து சாயா கிரகங்கள். அவங்க உட்கார்ந்துருக்கிற பட்சத்தில் அது சார்புடைய விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் மட்டுப்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை கேதுக்கெல்லாம் இருக்குது. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்று மருந்து யோசித்து சாப்பிடுங்க. அதாவது ஏதோ ஒரு விஷயம் நம்ம அலோபதி போயிட்டுருக்கோம்னா அதை நாட்டு மருந்துக்கு போகிறதோ இல்லை வேறு மாதிரி ஏதாவது மருத்துவத்தை ட்ரை பண்ணுறதோ பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா ஏதாவது கோவில்களுக்கு யாராவது பரிந்துரைப்படி நீங்கள் கோவில்களுக்கு போயிட்டு வேண்டுதல் பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் மௌன விரதம் இருக்க கற்றுக்கோங்க. மௌன விரதம் இருந்தீங்கன்னா அதை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. எதை பற்றி நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. எனக்கு கிடைக்கும் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவ் தாட்டோடு வெயிட் பண்ணிங்கன்னா வேலையாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறப்பாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக கிடைச்சே தீரும். நிதானமாக இருங்க. எந்த விஷயத்துலையுமே ரொம்ப பதட்டப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. கேது வந்து நம்ம பதட்டப்பட வச்சு அதிலிருந்து நம்மளை வாயிலிருந்து வார்த்தையை பிடுங்கி தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து விடக்கூடிய தன்மை உள்ளது. அதனால் நீங்கள் படிக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா நல்லா விழுந்து விழுந்து படிங்க. படிக்கிறதுல தான் ஞானக்காரகன் அப்படின்னு சொல்கிறதுனால படிக்கிறது, கற்றுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் அளவுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கேதுவுக்கு இருக்குது. அதனால் மூளையை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் ஆர்வம் செலுத்துனீங்கன்னா, கலைகளை கற்றுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஈடுபாடு செலுத்துனீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு பெயரை வாங்க முடியும், நல்ல மதிப்பெண்கள் வாங்க முடியும். ஸோ மற்றபடி குடும்பம் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன விரக்திகள் வந்து போகும். அது ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க. அந்த கிரகங்கள் நகர்றதுக்கு அப்புறமா எல்லாமே மாறிடும். ராகு கேது பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தோட கடைசியில் தான் இருக்குது. 2026 கடைசியாக வரக்கூடிய மாதம் டிசம்பரில் தான் நடக்க போகுது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா பல நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். நிதானமாக இருந்துக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது ராகுவுடைய அமர்வு. ராகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. இந்த ராகு கிரகம் 11ல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே நம்ம எப்பயுமே எதிர்பார்க்குற மாதிரி லாபங்கள் திரட்டி நிறைய கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த 11ஆம் வீடு அப்படின் பொழுது உங்கள் ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. அந்த 11ஆம் வீட்டில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஆண்களாக இருந்தால் குரு கூட இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பெண்களாக இருந்தால் சுக்கிரன் கூட இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது எப்படின்னா குரு கூட இருந்தால் ஜாதகருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சின்ன சின்ன உடல் உபாதைகள், ஆஸ்பத்திரிக்கு போகிறது, மருந்து சாப்பிட்றது, ஏதோ ஒரு பிரச்சனை உடம்புல வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்து போகும். அதை நீங்கள் என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் பெண்களுக்குமே உடல் உபாதைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, உடல் பருமனாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராகு அப்படின்னு சொன்னாலே பொருள் காரகத்துவத்தை அதிகபட்சமாக கொடுக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது ஒரு கிரகம். எப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு ட்ரெஸ் வாங்க போகிறதா நினச்சிங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு வாங்க போகிற இடத்துல ஒரு 2-3 ட்ரெஸ்ஸு ஜாஸ்தி வாங்கிட்டு வருது. ஏதோ ஒரு ஆர்னமெண்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணாலும் ஒன்று வாங்கிட்டு வர மாட்டோம், கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கிட்டு வருது. வேறு எங்கேயாவது சிற்றுண்டிக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க, ஒரு 1000 ரூபாயில் முடிச்சுட்டு வரலாங்கன்னா 5000 ரூபாய்க்கு இழுத்து விட்டுரும். கொஞ்சம் போகமான ஸ்தானம், சுகஸ்தானமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் இருக்குது இல்லையா? கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, நிறைய செலவினங்கள் பண்ணுறது, சுற்றுலாக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே ராகு வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு.
ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தான் இது கொஞ்சம் தேவையில்லாத ரிஸ்க் எல்லாத்தையும் கொடுக்கும். அதனால் உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி நம்ம வச்சுருக்கோம், தேவையில்லாத நம்ம சேராத உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருந்துக்கோங்க. லக்னமாக இருக்கிற பட்சத்தில், அதாவது இப்போ ராகு உட்கார்ந்துருக்கக்கூடிய கும்பராசியில் உங்களுக்கு லக்னம் இருக்குன்னா ஆரோக்கியத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரொம்ப உஷாராக இருக்கணும். லக்னத்தில் ராகு வந்ததுன்னா ஏதாவது ஒரு சங்கடங்கள் உடம்புக்கு கொடுக்கும். அதனால் மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ராகுடைய தன்மையே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டால் அதுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் சொல்வேன் நான், உயிர் காரகத்துவத்தை மட்டுப்படுத்தி பொருள் காரகத்துவத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால் உயிர் காரகத்துவம் அப்படின்னு சொன்னால் உடல் சம்மந்தப்பட்ட, அதனால் உடம்புக்கு சேர்கிற விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல், தேவையில்லாத விஷயங்களை சாப்பிடாமல் உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு டேஞ்சரான அட்வென்ச்சரான ஒரு இடத்துக்கெல்லாம் நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பிளான் இருந்ததுன்னா ராகு பயிற்சி அடையிற வரைக்கும் அதை தயவுசெய்து பண்ணாதீங்க. அது நமக்கே நம்ம பிரச்சனைகளை இழுத்து விட்டுக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அதனால் ராகு பயிற்சி நடக்கட்டும், நிதானமாக இருந்துக்கோங்க. அடுத்து 12ஆம் வீடு. 12ஆம் வீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து சனியுடைய அமர்வு இருக்குது. ஏழரை சனி போய்கிட்டு இருக்கு இல்லையா? ஏழரை சனி போய்கிட்டு இருக்க பட்சத்தில் நம்ம எது நினச்சாலும் சின்ன சின்ன தடைகள் அப்படின்னு சொல்லி வந்துட்டு தான் இருக்குது. சட்டுன்னு பண்ணவே முடியல அப்படின்னு நினைப்போம். குட்டியாக லாபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவோம், அது பெருத்த நஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும். பண ரீதியான விஷயங்களில் லாபத்தை ஈஸியாக கொடுக்கவே செய்யாது. இது ஏதோ நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்குற மாதிரியே இருக்கும். இதை பண்ணாத அதை பண்ணாத அப்படிங்கிற மாதிரி. சனி ஏழரை சனி வந்துருச்சுன்னா ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அதிகபட்சமாக பணிவு அப்படின்றத நம்ம கற்றுக்கணும். உணவில் இருந்து நம்ம பழக்க வழக்கங்கள்ல இருந்து அதிகமாக அதாவது நம்மளை விட கீழே பொசிஷனில் வேலை பார்க்கக்கூடியவங்க, நம்ம ஒரு மேனேஜராக இருக்கணும்னு வச்சுக்கோங்க, நமக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்ட்ட அவங்கள தரக்குறைவாக பேசுகிறது, ரொம்ப அதிகாரமாக அவங்கள வந்து நம்ம ஆர்டர்லாம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் தணிஞ்சு கொஞ்சம் பக்குவமாக பேசுங்க, நிதானமாக பேசுங்க. ஏன்னா சனி ஏழரை சனி போகிற பட்சத்தில் இந்த மாதிரி மனுஷனுக்கு மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தன்மையாக பேசலைன்னா அதுக்கான பனிஷ்மெண்ட்லாம் நிறைய வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக பார்த்துக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி சாப்பாட்டு விஷயங்கள்லையும் ரொம்ப எளிமையான சாப்பாடை சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு தேவையில்லாத வெளி பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகளே கிடையாது. நம்ம உணவு விஷயத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரமான உணவுகள் தான் நான் சாப்பிடுவேன், ஏழரை சனி வந்தாலும் பரவாயில்லைன்னா வெளி உலகத்தில் பல பல சர்ச்சைகள் அப்படின்றதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பரிகாரத்தோடு கலந்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உணவு பழக்க வழக்கங்களில் சிலரால் முடியும், அதாவது பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதம் சாப்பிட்றதுன்றது ரொம்ப ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக இருக்கும். சிலருக்கு அது ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களா இருப்பீங்க. விரும்பி சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு பழைய சாதம் சாப்பிட்ற பழக்கத்தை ஏழரை சனி காலம் முழுக்கவே நீங்கள் பயன்படுத்துங்க. அதை நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் எளிமையான ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள் நம்ம சிக்க மாட்டோம். உடற்பயிற்சி செய்யுங்க. அதாவது உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, அதனால் கொஞ்சம் அலுப்பு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிற பட்சத்தில் அதிகபட்சமான நன்மைகள் அப்படின்றது வரும். நன்மைகள் வருதோ இல்லையோ தீமைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏழரை சனி வந்தாலே வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நம்மளை வந்து ஒரு ஏதாவது ஒரு வேலைக்கு எடுப்பாங்க, அந்த வேலைக்கு நம்மளை வச்சுக்க மாட்டாங்க, வேறு ஏதோ வேலையை கொடுப்பாங்க. அதனால் மன உளைச்சல் நமக்கு ஏற்படும். அதே மாதிரி அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், சம்பளத்தை கொடுத்தோன்ற பெருமையாக யாரும் பேசவே மாட்டாங்க, அது ஒரு மேட்டராகவே எடுத்துக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் மன உளைச்சலை அதிகமாகவே கொடுத்துக்கிட்டே இருக்கும். 1000 ரூபா எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது நம்ம செலவு சின்ன விஷயத்தை வாங்கலான்னு போவோம், அது 1500 ரூபாவில் வந்து நிற்கும். அதில் ஒரு மன உளைச்சல். இது எல்லாமே சனி கிரகம் கொடுக்கக்கூடிய தாக்கம். அதனால் இது இப்படி தான் போகும் அப்படின்றத நினச்சி உங்கள் மனசை நீங்களே சரிப்படுத்திக்கணும். அப்படி படுத்த ஆரம்பிச்சிங்கனாவே பெரிய பிரச்சனைகள் எதையுமே உங்கள் மூளைக்கு கொண்டு போகாதீங்க. எல்லாமே பாசிங் க்ளவுட்ஸ் மாதிரி தான். இதெல்லாம் இந்த நிலை மாறும் அப்படின்றது தான். எந்த மாதிரியான ஒரு நிலையுமே அப்படியே இருக்க போகிறது கிடையாது. அதனால் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. 2026 வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுவும் வந்து கிளம்பி போயிடுது. அதே சமயத்தில் குருவுடைய மாற்றம் வருது, குருவுடைய அந்த கிரக பெயர்ச்சி வருது இல்லையா, அது வந்து உச்சமான இடத்துல உட்காரதுனால பல நன்மைகள் அப்படின்றது நிச்சயம் வந்தே தீரும். இல்லை எனக்கு இந்த மாதிரி நடந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிறவங்க கூட இந்த தடவை பெரிய முயற்சிகள் எல்லாத்துக்குமே நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்களுக்குன்னு ஒரு வழியை வச்சுருப்பாங்க. அந்த வழியில் தான் நான் வந்து பிரயாணம் பண்ணுவேன், வேறு ஏதாவது ஒரு வழியை காமிச்சோன்னா இந்த மூலமாக நான் போக மாட்டேன், இதுதான் எனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு கடிவாளம் கட்டின குதிரை மாதிரியே போயிட்டுருப்பாங்க. மனசை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பேச ஆரம்பிங்க. உங்களை ஒரு கட்டுக்குள்ளேயே வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப இறுக்கமாக இருக்கும். இறுக்கமாக வச்சுக்கக்கூடிய தன்மை கேது உடையது. அதனால் இந்த மாதிரி தன்மையிலேருந்து உங்களை நீங்கள் உடச்சிக்கிட்டு வெளியே வரும்பொழுது கேதுவுடைய தாக்கம்ன்றது நிச்சயமாக விலகும். நீங்கள் தான் உங்களை நீங்கள் சரிப்படுத்திக்கணும். அதாவது நான் இப்போ ஜாதக ரீதியான விஷயங்கள் சொல்கிறேன்னும் போது உங்கள் மனசு இறுக்கமாகவே இருக்குது, என்னால் எல்லாரோடையும் ரொம்ப மிங்கிளாகி பேச முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க நீங்கள் உடச்சிட்டு வெளியே வந்தால் தான் முடியும், இதெல்லாம் பண்ணால் சரியாயிடும் அப்படின்னு நம்பி ஒரு ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு ஒரு நட்சத்திரங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரக தோஷம் அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரங்களுக்கு சூரிய தோஷம் இருக்கும். சூரிய தோஷம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்பாவோட பெருசாக நமக்கு டச் இருக்காது, அவங்களோட ஒரு ஹாய் பாய் ரிலேஷன்ஷிப் வச்சுருப்போம், ரொம்ப ஜாஸ்தியாக பேசுகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்காது. அதே மாதிரி மாமனாருக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாமனாரோடையும் பெரிய ஒரு நட்புறவுன்னு இருக்காது, இல்லைன்னா மாமனார் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது சிலருக்கு இருக்கிற மாதிரி இருந்தாலுமே அவங்களோட ஒரே சர்ச்சையில் போயிட்டுருக்கு, ஒரு பிரச்சனை தான், நம்மன்னு சொன்னாலே கண்ணால் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, நமக்குன்னா ஓர வஞ்சனை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை இருந்தால் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய நமஸ்காரம் பரிந்துரைக்கப்படுது. நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன். இதையே திரும்ப திரும்ப சொல்கிறோன்னா எல்லா பிரச்சனைக்குமே காரணம் என்னென்னா ஒரு ஒரு தோஷம் அப்படின்றது ஒன்று இருக்கும்.
இது எல்லா நட்சத்திரங்களுக்குமே ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு கிரகம் வந்து தோஷப்படும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் நமக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஹையர் ஆஃபீஸ், அதாவது நம்மளை விட மேல் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சூட் ஆகாது. எப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனை பக்கத்தில் இருக்க வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்க. நமக்குன்னு வரும்போது எவ்வளோ ஸ்வீட்டாக பேசினாலும் நமக்கு நன்மைகள் எதுவும் செய்ய மாட்டாங்க. இது வந்து அந்த மேலே உட்காந்துட்டு இருக்க அதிகாரியோட பிரச்சனை கிடையாது, நம்மளுடைய சூரிய தோஷம் தான் காரணம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா சிவனுடைய வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. கையில் வந்து அதுக்கான ரத்தினம்னு சொல்லக்கூடியது மாணிக்கம், ரூபின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரு மோதிரம் வாங்கி போட்டுக்கோங்க. முடிஞ்சவங்க பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சூரிய நமஸ்காரமே போதுமானது. நெத்திக்கு வந்து செந்தூரம், அனுமன் கோவிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த செந்தூரம் நெத்திக்கு வச்சுக்கோங்க. பல நல்ல பலன்களை நிச்சயம் கொடுத்தே தீரும். இந்த வருடத்திற்கான தொடர் வழிபாடு என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. அதே சமயத்தில் குலதெய்வ வழிபாடும் தொடர்ந்து செய்யுங்க. இந்த இரண்டு வழிபாடுகளையும் விடாமல் செய்கிற பட்சத்தில் பலவிதமான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரதை கண்கூடாக பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அஸ்வினி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.